யார் யார் துரோகத்தை பத்தி பேசுறது? எம்ஜிஆர் ஸ்டார் ஹோட்டல்ல போய் தங்கினார், போட்ல ஏறி வந்து ராமாபுரம். நீ கட்சி வேலையை பாரு, நீ ஊரு ஊரா பிரச்சாரம் பண்ணு, நான் அரசு இயந்திரத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அரசு இயந்திரமா விளையாடுது. தமிழ்நாட்டுல குறிப்பா சென்னையில டெய்லி தங்க விலை ஏறுது. கிராமுக்கு விலை ஏறிச்சு அப்படின்னு காலைல போடுறான், மத்தியானம் மூடு இருந்தா குறைச்சி போடுறான். ஆயிரம் ரூபாய் ஏத்துனா நூறு ரூபாய் குறைக்கிறான். இல்லைன்னா ஆயிரம் ரூபாய் ஏத்துனதோட ரெண்டாவது முறையா ஒரு ஆயிரத்தி நூறு ரூபா எட்நூறு ரூபாய் ஏத்துறான். அப்படி தங்க விலை டெய்லி ஏறுது இறங்குது, டெய்லி ஏறுது இறங்குது. அந்த மாதிரி அரசியல்ல துரோகத்தை பத்தி பேசுறான் எடப்பாடி. யார் யார் துரோகத்தை பத்தி பேசுறது? உன்னை கட்சியில கூப்பிட்டு வந்தவன் செங்கோட்டையன், உன்னை ஒரு பஞ்சாயத்து யூனியன் சேர்மனா பா பார்த்தது செங்கோட்டையன், மந்திரியா அழகு பார்த்தது செங்கோட்டையன், உன்னை முதலமைச்சரா அழகு பார்த்தது செங்கோட்டையன். நீ எப்படி கண்ணா போன? தவந்து தவந்து சசிகலா கால தொட்டிலடா கண்ணா முதலமைச்சரான மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல்வர் கேண்டிடேட்னு அறிவிக்கப்பட்டு நீ முதலமைச்சரானா நீ துரோகத்தை பத்தி பேசலாம். துரோகம்னா என்ன, அந்த சொல்லுன்னா என்ன அப்படின்னா தெரியாது. நீ செங்கோட்டையனை பத்தி நீ பேசுற. எம்ஜிஆரால உருவாக்கப்பட்டு புரட்சி தலைவி அம்மா கிட்ட பணியாற்றி ஓபிஎஸ் மந்திரி சபையில முதலமைச்சரால இதுல செங்கோட்டையனை பதவியாக்கி இப்படி மூணு முதல்வரை கண்ட செங்கோட்டையன் உன்னுடைய இது தாங்க முடியாம கட்சி தொண்டர்களின் குமரலின் எடுத்துக்காட்டாக அவர் போய் தாவைக்கால சேர்ந்தார். என்ன தப்பு தாவைக்கால சேர்றது? நிக்கணும் செங்கோட்டையன், செங்கோட்டையன்ற ஒரு பேர் நிக்கணும். நீ என்னடா கேட்டா இல்லாதெல்லாம் மறுக்கிற கட்சி விட்டு நீக்கிட்டல, அப்புறம் ஏன் நீ பேசுற அதை பத்திலாம்? கட்சியை விட்டு அதிமுக விட்டு நீக்கிட்ட, நீக்கிட்டாக்கா செத்துணுமா, சூசைட் பண்ணிக்கணுமா? எதுவுமே பேசக்கூடாதா? வேற கட்சியில சேரக்கூடாதா? எல்லாத்துக்கும் மக்கள் உனக்கு பாடம் புகட்டுவாங்க. நீ நல்லா பேசு, செங்கோட்டையன் துரோகம் பண்ணிட்டான்னு பேசு, ஓபிஎஸ் துரோகம் பண்ணிட்டான்னு பேசு, சசிகலா துரோகம் பண்ணிட்டான்னு பேசு, TTV துரோகம் பண்ணிட்டான்னு பேசு, நல்லா பேசுக்கண்ணா. நீ எல்லாம் துரோகம் பண்ணிட்டாங்க, உனக்கு துரோகம் பண்ணி கட்சியில சேர போறாங்க பாரு. உன் கூட இருக்கிறவங்க ரெடி ஆயிட்டாங்க. திமுகவா தாவேக்காவா? திமுக துடு கொடுக்க மாட்டான், கட்சியில அங்கீகாரம் கிடைக்கிறது கஷ்டம். தவெக அஞ்சு கோடி பத்து கோடி வச்சுக்கலாம். ஒவ்வொரு உன்னுடைய மெயின் தலைங்களுக்கு மாவட்ட செயலாளர் தூக்கிறதுக்கு மந்திரிமாரெல்லாம் தூக்கிறதுக்கு ஒரு டீம் வேலை செய்துக்கண்ணா. இனியா உஷாரா இரு. பொதுக்குழு கூடுற பொதுக்குழுல கழுவி கழுவி ஊத்த போறாங்க பாரு. நீ யாருமே பேச விட மாட்ட. பொதுக்குழு கூடியாச்சு, தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது, துரோகத்திற்கு எடுத்துக்காட்டு செங்கோட்டையன் அப்படிலாம் பேசுவ. நீ பேசு. கட்சி தொண்டர்கள், உன்னுடைய கட்சி அடிமட்ட தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னு பொதுக்குழுல தேர்தலில் தெரியும். நீ பொதுக்குழுல உங்ககிட்ட இருக்கிற கட்சிக்காரங்க பூரா அடிமைங்க. ஏன்னா எப்படியா அமித்ஷா கூட்டணியில சேர்த்து உன்னை சிஎம் ஆக்கிடுவாருன்னு கனவு கன்ற, ஜெயிச்சிருவோம் சிஎம் ஆக்கிடுவோம்னு கனவு கன்ற. ஒரு காலம் நடக்காது. ம் இது தமிழ்நாடு. இங்க தமிழ்நாட்டுல வந்து பீகார் மாதிரி உன்னுடைய புள்ளலகடி வேலைலாம் இங்க காட்ட வழியே இல்லை. பரவாயில்ல, உங்க ரூட்டு வந்து கரெக்டான ரூட். வாக்கனா நீ எல்லாரும் துரோகியா பேசி. ஆனா இப்போ எடப்பாடினுடைய கான்செப்ட் வந்து டிஎம்கே விட்டார், செங்கோட்டையனை வெளுத்துறாரு எங்க போனாலும். அதே மாதிரி செங்கோட்டையனை பத்தி, விஜயகாந்தை பத்தி, இது விஜயை பத்தி அதே பாண்டில பேசுப்பா. எம்ஜிஆர் மாதிரி விஜய் நீ செங்கோட்டையன் பேசுட்டோம், நீயும் செங்கோட்டையனை மாதிரி துரோகி யாரும் இல்லைன்னு நீ பேசு. உன் கட்சி தொண்டர்கள் உன்னை எப்படிலாம் கழுவி ஊத்துறாங்கன்னு சோசியல் மீடியாவில் பாரு. அதுக்கெல்லாம் உனக்கு ஏது நேரம்? பரவாயில்ல, நல்லா பேசு. நல்லா எடப்பாடி ஐயா நல்லா அமித்ஷா சொல்றதை கேட்டுட்டு நல்லா பேசு. அமித்ஷா ரெண்டு ரிமோட் எடுத்து வச்சிருக்கான். செங்கோட்டை மூலமா விஜய் ஒரு ரிமோட்டு, ஒன்னு ஒரு ரிமோட்டு. கூட்டணியில நீ ஒத்து வரலாம், உன்னை கைட்டு விஜயோட சேர்ந்துருவான். உன் நிலைமை அந்தோ பரிதாபம். நம்ம அம்மணி விஜயகாந்த் பிரேமலதா அம்மணி எஸ்எல்ஆரை பத்தி பேசுறாங்க, மாற்றம் வரணும், அரசியல்லையும் மாற்றம் வரணும்ன்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? தம்பி விஜய் தேர்தலில் எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், நீ அந்த கட்சிக்கு கூட்டணி போறதுக்காக ஆட்சி மாற்றம் வரணும்ன்ற.
ம் வாய விட்டியாமா அம்மணி? பேட்டியில பார்த்தோம், வாய விட்டியா? ரைட், நீ அந்த லிஸ்ட் தான், விஜய் தம்பி லிஸ்ட் தான். உனக்கு என்ன ஒரு டிப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுப்பாங்க, கண்டிப்பா வாங்கலாம். எப்படின்னு ஒரு நாற்பது ஐம்பது தொகுதி கேப்ப ஒரு பத்து தொகுதி கொடுப்பாங்க, வாங்கிக்கோ. வாங்கிட்டு நீ டிப்டி சிஎம் வா. அதுக்கப்புறம் விஜயகாந்தனுடைய புகழை அடியோடு சமாதி கட்ட போறேன். விஜயகாந்த் விஜயகாந்தனுடைய புகழை அடியோடு சமாதி கட்ட போறாங்க அம்மணி. அதையும் பார்க்கத்தானே போறோம் தேர்தல் காலத்துல, பார்ப்போம். அவர் பிறந்து இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். அவர் இறந்து அவருடைய சக்தியினால் காமிச்சிட்டு போயிட்டார். நீ அதை அந்த சக்தியை மக்கள் மத்தியில நிலைநாட்டுவியா இல்லை இழந்துருவியா? உனக்கு ஆலோசனை கொடுக்குறவங்க எப்படியோ நிதானமா எடுத்து வைங்க. ஆட்சி மாற்றம் வரலாம், பார்ப்போம், வந்தால் பார்ப்போம். அம்மனிக்கு அது இப்படி போச்சா? நம்ம ஐயா ராம்தாஸே வளர்த்த கடா மாறல மாறுற மாதிரி உன்னுடைய திருவிளையாடலை உன் புள்ள பண்றான். எம்ஜிஆர் பீரியட்ல மரத்தெல்லாம் வெட்டி சாலையில போட்டு உன் உன்னுடைய அராஜக செயலெல்லாம் போய் ஈடுபட்ட. அப்படிலாம் நீ கட்சியை வளர்த்தடா சொன்னா கட்சியில உன் புள்ளைய உனக்கு ஆப்ப வச்சுட்டான் பாரு. பின்னாட கேட்டா தேர்தல் கமிஷன்ல துட்டு கொடுத்துட்டு அவர் தலைமையை அவர் தான் நிரூபிச்சிட்டாரு, சின்ன அவர் ஒதுக்கீடு தான் முடிஞ்சு போச்சா? நீ ஒரு பக்கம் ட்ராக் எடு, சின்ன எனக்கு தான் சொந்தம் போ. நீங்க ரெண்டு பேரும் ஒரு சண்டை போட்டுன்னு ஒரு குடும்பத்தை குடும்பத்தில் அப்பம் புள்ள தகராறால நாட்டில் இருக்கிற பாமக தொண்டர்கள்லாம் வெக்ஸாகி போயிருக்கான். உன் பேரை கட்டாலே ஆளுங்கட்சியெல்லாம் எதிர்கட்சியெல்லாம் ஆடிச்சு. இப்ப அட்ரஸ் இல்லாம போயிட்டேன். நீ ஒரு பக்கம் வயசாயிடுச்சு, அறிக்கை விட்டுக்கிட்டே இரு ஐயா, ஐயா நீ அறிக்கை விட்டுக்கிட்டே இரு ஐயா. உன் அறிக்கைக்கு உன் பிள்ளைய கவுண்டர் அறிக்கை தருவான். ஓகே, வாழ்க வளமுடன் பாமக. இதெல்லாம் போச்சு. நம்ம மதிமுக அவரு ஏன்டா கொஞ்சம் நிம்மதியா அரசியல்ல சூரியனை விட்டு பிரிஞ்சு வந்து மதிமுகன்னு ஆரம்பிச்சாரு. அவருடைய பேச்சு திறமையில அப்படியே இருந்தாரு. அவர் பையனை வளர்த்தாரு, கொண்டாரு. இந்த மல்ல சத்யாவும் வளர்த்தாரு. அவர் எத்தனாயிரம் கோடி வச்சிருக்கிறார் மதிமுக, அத்தனாயிரம் கோடி வச்சிருக்காருன்னு சொல்றாரு. ரைட், அமித்ஷா உன்னையும் க தூக்கிட்டார் பொழுது. உண்மையிலேயே இந்த பிஜேபி காரனுங்க மூளையோ மூளை.
எப்படி கூட்டி கழிச்சு கணக்கு பார்த்தாலும் கணக்கு சரியா வராது. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அமித்ஷாவுடைய கணக்கு சரி வராது. இப்படி அந்தந்த கட்சிங்களுக்குள்ள போய் திருமாவளவனை செஞ்சாங்க. அவர் கொஞ்சம் கூட இடம் கொடுக்கல. லெஃப்ட் ரைட்டு கம்மி கம்ம கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் தொட்டாங்க. அவங்க அதை பற்றிலாம் கவலையே படல. பிஜேபியினுடைய ஆட்டம் தமிழ்நாட்டில் அண்ணாமலையை எப்போ நீ தலைவர் பதவியை விட்டு தூக்கணியோ அப்போவே தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய இது அஸ்தபந்தனமாகி போச்சு அந்த கட்சி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆமாம், இப்போ இருக்கார பிஜேபி தலைவர், அவர் வேற யாரும் இல்லை, எடப்பாடியினுடைய பினாமி. பிஜேபியினுடைய கட்சி லீடரு எடப்பாடியினுடைய பினாமி வரப்போறார். அவரும் தேர்தலில் ம் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். அது ஒரு பக்கம். இதெல்லாம் கூட்டி கழிச்சு வகுத்துன்னு வர சொல்லலாம். சும்மா பம்பரமா சுத்துறாங்க திமுககாரங்க. கட்சி பணியை வந்து பம்பரமா எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு. மழை காலத்துல எல்லா வேலைங்களும் அரசு இயந்திரத்தை விட்டு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இயற்கை கிட்ட வந்து சில குறைபாடு, இயற்கை தூக்கி சுத்தி அடிச்சா சில குறைபாடுகள் வரதான் செய்யும். இல்லை இலங்கையில பார், நம்ம மீனவர்களை படாத பாடுபடுத்தினானுங்க. இயற்கை சுத்தி கவுத்துருச்சு. அதுக்கு நட்பு நாடா இவர் வந்து மோடி வந்து இதெல்லாம் கொடுக்குறார். மருந்து, ஃபுட்டு, எல்லா இதுவும் சப்போர்ட் ஏதோ பண்றார். என்னையா கதை, ஒன்றும் புரியலையே. தமிழ்நாட்டு மாணவர்களை வஞ்சிக்கிற இலங்கை அரசுக்கு இந்திய அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுது. ம் எங்க எங்க தமிழ் மக்கள், இந்திய குடிமக்கள், தமிழ் மக்களை நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு ஒரு வார்த்தையா நேரடியாக பேசுறாரா இந்த மோடியை? என்னத்த சொல்றதுன்னு ஒன்றும் புரியல. அவர் இந்த மாதிரி சித்து விளையாட்டுலாம் பண்ணிருக்காரு. சில உலக அளவில் உள்ள கண்ட்ரிங்கெல்லாம் வெள்ளத்தில் பயங்கரமாலாம் பாதிச்சிருக்கு.
அதனால இயற்கை கிட்ட வந்து எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் எம்ஜிஆர் பீரியட்லேயே ஒரு இயற்கை வெள்ளம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்கினார். போட்டில் ஏறி வந்து ராமாபுரம் தோட்டத்துலேருந்து போட்டில் ஏறி வந்து போய் ஒரு ஹோட்டலில் தங்கினார். இயற்கை. அதனால எம்ஜிஆர் என்ன குறை சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது. இயற்கையினுடைய சித்தம் சிகரம் விளையாட ஆரம்பிச்சு. இப்படிலாம் இன்னைக்கு அரசியல் நிலவரம் இருந்தாலும் அவர் தம்பி உதயநிதி சின்னவர் இருக்கார் பாரு, உதயநிதி ஸ்டாலினே அடி பின்றார், கவுண்டர் கொடுக்கிறார் பாரு. எதிர்கட்சிங்க சொல்ற ஒண்ணு ஒண்ணு எடப்பாடி சொல்றதுக்கே கவுண்டர் கொடுக்குறார். எவன்லாம் வாய் திறக்கிறானோ அரசை குறை சொல்றானோ அவனுக்கு பூரா செருப்படி அடிக்கிறார். சட்டை எடுத்து அடிக்கிறாரு, செருப்பு எடுத்து ஒரு பக்கம் அடிக்கிறார் வாயால. அதான் திமுக. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? அது யாருடைய விந்து, யாருடைய ரத்தம்? கலைஞர் பெத்தெடுத்த மகன் மு க ஸ்டாலினுடைய கருவுல, மிசால கருவுல உருவான ரத்தம். கருவிலேயே திமுகவை வெறிகொண்டு உருவாக்கப்பட்ட ரத்தம். பின்னி தர்றார் பாரு உதயநிதி. அவர் பேசுறதுக்கு கவுண்டு கொடுக்க முடியாது. நீ கட்சி வேலையை பாரு, நீ ஊரு ஊரா பிரச்சாரம் பண்ணு, நான் அரசு இயந்திரத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அரசு இயந்திரமா விளையாடுது. அவன் ஏன் தூங்க உள்ள இப்படியே போய்கிட்டு இருக்க. எதிர்கட்சியினுடைய இன்னைக்கு நிலை இப்படி இருக்கு சொல்ல. திரும்பவும் சொல்றேன், திமுக பலம் பலகீனம் அல்ல. எதிர்கட்சிகள் எல்லாம் பலகீனமா இருக்கிற வரைக்கும் திமுக பலம்தான். எதிர்கட்சி பலமாக இருந்தாலும் திமுக பலம்தான். திமுக திமுக தான், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இனி சந்திப்போம்.